இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரியே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை திருஹிருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையுடைய குடும்பத்தாரையும் திருஹிருதய ஆண்டவருடைய பாதத்துல சமர்ப்பிப்போம். திருஹிருதய ஆண்டவருடைய இதயத்தை போல கனிவும் இரக்கமும் பரிவும் அன்பும் கொண்ட இதயமாக மாற நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த நாளிலே உங்களுக்காக உங்களோடு இணைந்து நான் ஜெபிக்கின்றேன், ஒப்புக் கொடுக்கிறேன். இன்று மாதத்துடைய இந்த ஆண்டினுடைய முதல் வெள்ளிக்கிழமை. ஆகையால் வாய்ப்பு கிடைப்பினும் ஆலயத்திற்கு செல்வோம், திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தில் பங்கேற்போம், திவ்ய நற்கருணை உட்கொள்வோம். இந்த திருஹிருதய ஆண்டவர் அந்த நற்கருணை வடிவத்தில் வந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமான சகோதர சகோதரியே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஒரு அருமையான நிகழ்வு நடக்கின்றது. ஆண்டவர் இதோ கலிலேய பகுதி வழியாக நடந்து கொண்டிருக்கும் போது அவர் பிலிப்பு என்பவரை அவர் அழைக்கின்றார். பிலிப்பு என்பவரை அழைத்த பிறகு பிலிப்பு சென்று நத்தானியேலை அழைக்கின்றார். நேற்றைய நற்செய்தி நாம பார்த்தோம், அந்திரேயா ஆண்டவரை பின்பற்றினார். ஆண்டவர் யார் என்று உணர்ந்து கொண்ட பிறகு அந்திரேயா தன்னுடைய சகோதரர் சீமோனை அழைத்து வந்தார். இன்றைய நாளே பார்க்கிறோம், ஆண்டவர் பிலிப்பை அழைக்கின்றார், பிலிப்பு சென்று நத்தானியேலை அழைக்கின்றார். அதுவும் பிலிப்பு அவரிடம் தெள்ளுந்தெளிவாக கூறுகிறார், நாசரேத்து இயேசு என்றெல்லாம் அவர் கூறுகிறார். நத்தானியேல் கூறுகிறார், நாசரேத்திலிருந்து நல்லது பிறக்க முடியுமா என்றெல்லாம் கூற ஆண்டவரிடம் வந்தவுடனே அவர் நத்தானியேலை பார்த்து, இதோ உம்மை எனக்கு தெரியும் என்று நத்தானியேல் கேட்கின்றார். என்னை எப்படி உமக்கு தெரியும் என்று. ஆண்டவர் அருமையாக, நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கின்ற போதே நான் உன்னை கண்டுகொண்டேன், நீ கபடமற்றவர் சொன்னவுடனே நத்தானியேலுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார், நீ இஸ்ரேலுடைய அரசர் என்று கூறுகிறார். இஸ்ராயேல் மக்களுடைய அரசர் என்று முதல் முறையாக நத்தானியேல் கூறுகிறார். ஆம் பிரியமான சகோதர சொல்லேன், இந்த நாளிலே இதோ பிலிப்பு தான் பெற்ற அந்த அனுபவத்தை, அந்த ஒரு இறை பிரசனத்தை, அந்த ஒரு இறை சக்தியை, ஆற்றலை, வல்லமையை, அந்த அதிசயத்துக்கு தெரிந்த அந்த நத்தானியேலை அழைத்து வரச் செய்தது. இன்று நாமும் ஆண்டவருடைய அனுபவத்தை, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை, ஆண்டவருடைய அந்த உடனிருப்பை உணர்ந்தவர்கள் நாம் பல காரியங்கள் பேசுகிறோம். ஆனால் ஆண்டவர் அற்புதமும் அதிசயம் செய்ததை நாம் சொல்ல மறுக்கின்றோம், சொல்ல தயங்குகிறோம். டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி 10:30 மணிக்கு ஆராதனையிலே ஒரு 15 நிமிடம் ஒதுக்கி இந்த ஆண்டு முழுவதும் 2003 இறைவன் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து ஒவ்வொருவரும் நன்றி கூறுங்கள் என்று சொன்னால் ஒருவரும் வாய் திறக்கவே இல்லை. ஏனென்றால் அந்த நன்றி, அந்த நம்முடைய கிறிஸ்தவ அந்த ஒரு விசுவாசம் அந்த சடங்கு சம்பிரதாயங்களோடு நின்று விடுகிறது. இன்னும் ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை போற்ற வேண்டும், ஆண்டவருக்கு மகிமை சேர்க்க வேண்டும், அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று ஒரு நபர் கூட வாய் திறக்காத ஒரு சூழ்நிலையை பார்த்தேன். ஆம் பிரியமான சகோதர சொல்லி, நாம் எங்கு சென்றாலும் ஆண்டவர் செய்ததையும் ஆண்டவர் செய்ய போவதையும் ஆண்டவரை பற்றியும் நம்முடைய அனுபவத்தையும் பிறரோடு பகிர்ந்து கொள்ள இந்த நாளில பிலிப்பை போல, பிலிப்பு எவ்வாறாக சென்று நத்தானியேலை அழைத்து வந்தாரோ நாமும் அதே போல பல நபர்களை நம்முடைய தேவாலயத்திற்கு நம்முடைய ஆண்டவரின் பால் அழைத்து வர வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற திருதி ஆண்டவருடைய சன்னிதானத்திலே நாம் ஒப்புக் கொடுப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இன்று இந்த ஆண்டினுடைய இந்த மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தினுடைய பாதுகாவலரே, நீர் இந்த ஆண்டு முழுவதும் எங்களுடைய குடும்பத்தை நீர் ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழி நடத்தும்படியாகவும், அப்பா இதோ இந்த நாளில எப்படி பிலிப்பு தான் பெற்ற அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொண்டாரோ, நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அனுபவத்தை அந்த இறை பிரசனத்தை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வழி நடத்தும்படி உமக்கேற்ற பிள்ளைகளாய் என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.